வணக்கம் அன்பர்களே, இது உங்களுக்கான மாதம் நிகழ்ச்சியின் மூலம் தங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி. தை மாதம் 2026 மேஷ ராசி பலன்கள். அன்பான மேஷராசி அன்பர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் தை மாதம் 2026 உங்களுக்கு செயல், தைரியம், முடிவு ஆகியவற்றை அளிக்கும் காலமாக அமைந்துள்ளது. செவ்வாய் உங்கள் ராசிநாதனாக வலிமையுடன் செயல்படுவதால் முயற்சிகளில் வெற்றி காணும் மாதம் இது. துறை வாரியாக சுருக்கமாக பார்ப்போம். தொழில் மற்றும் வேலை. இந்த மாதம் உங்கள் தொழில் ஸ்தானம் வலுப்பெறுவதால் வேலைப்பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலனும் கிடைக்கும். அதிகாரிகளின் நம்பிக்கை பெறுவீர்கள். இடமாற்றம், பதவி உயர்வு தொடர்பான பேச்சுக்கள் நடக்கும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம். வியாபாரத்தில் மிதமான லாபம் காணப்படும். புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. தை மாதத்தின் பிற்பகுதி நல்ல முன்னேற்றத்தை தரும். பழைய கடன்கள் குறையும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள். மாணவர்களுக்கு கவனம் சிதறும் வாய்ப்பு உண்டு. ஆனால் திட்டமிட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இரண்டாவது முயற்சி வெற்றியை தரும். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். துணையுடன் சிறிய மன வருத்தங்கள் வந்தாலும் உடனே தீரும். திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஆரோக்கியம். உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி, இரத்த அழுத்தம் வரக்கூடும். கோபம், அவசரம் இரண்டையும் கட்டுப்படுத்துவது அவசியம். நடைபயிற்சி, தியானம் நல்ல பலன் தரும். மேஷ ராசிக்கான பரிகாரங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் அல்லது ஹனுமன் வழிபாடு செய்யவும். செவ்வாய்க்கிழமை சிவப்பு துணி அல்லது செம்மலர் தானம் செய்வது நல்லது. தினமும் காலை ஓம் ஸ்ரீ அங்காரகாய நம என்ற மந்திரத்தை 11 முறை ஜபிக்கவும். கோபத்தை குறைக்க ஏழை மாணவர்களுக்கு நோட்டு பேனா தானம் செய்யலாம். மாதத்தின் மொத்த பலன். தை மாதம் 2026 மேஷ ராசிக்காரர்களுக்கு உழைப்பு, உயர்வு, முன்னேற்றம் என்ற மூன்று அம்சங்களையும் தரும் மாதமாக இருக்கும். பொறுமை பிளஸ் பரிகாரம் இரண்டும் சேர்ந்து வெற்றியை உறுதியாக்கும்.